இப்படி வந்து அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். அந்த வியந்த ஆடு ஒரு கருப்பு கலர் ஆடு நீண்ட. இங்க என்ன நடக்குது? தங்க ஜெயின் 2 வருஷம் வேணும். பிரபல்யமாக நடக்கிற சந்தி, அதாவது இந்த கவுனாவத்தை பிரம்மாண்டமான வேள்வி திருவிழா. எப்படி இங்க ஆடுகளை காட்சிப்படுத்திருக்காங்க, மக்கள் எல்லாம் எப்படி திரண்டு வராங்க. இங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஏராளமான மக்கள் இந்த ஆடுகளை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லா ஆடுகளும் வந்து ஜானை மாதிரி சிங்கம் மாதிரி இருக்கும் அந்த ஆடுகள். கவுனாவத்தையில் அந்த ஆட்டு உரிமையாளர்களோட கதைக்க போகிறோம். இந்த ஆடுகளை ஏன் காட்சிப்படுத்துறீர்கள், என்னத்துக்கு காட்சிப்படுத்துறீங்க, இங்கே என்ன நடக்குது, அந்த ஆலயம் எங்கே இருக்குது, அந்த ஆலயத்தையும் பார்க்க போகிறோம். இது பகுதி 1 பகுதி 2 காணொலியாக வரும். காலை மேலே ஆடுகளை வந்து வித்தியாசமாக கொண்டு வருவார்கள், அது பகுதி 2 காணொலி வரும். இப்படி பல விடயங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ எல்லாருமே வந்து பாருங்கள், சிறுவர்லேருந்து பெரியவர்லேருந்து எல்லாருமே இந்த ஆடுகளை பார்க்க வருவாங்க. அப்படியே திருப்பி பாருங்கள், அங்கே பாருங்கள், இவ்வளவு மக்கள் திரண்டு போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. நாங்கள் முக்கியமான முக்கியமான ஒரு பாயிண்டில் நிற்கிறோம்.
அப்படி என்னையும் காட்டியிருக்காடன்.
அப்படியே திருப்புங்க. இப்போ வந்து ஆடுகளை வந்து இப்போ பாருங்கள், இப்போ இளைஞர்கள் எல்லாம் பார்க்க வந்திருக்கிறோம். வீடியோ யூடியூப் சேனல் முதன்மையாக பார்க்குறேன்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலி பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். எப்படி இருக்கு ஆடு?
சரி, நல்லா இருக்கா?
பிரம்மாண்டமாக இருக்கா? எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கா? வாங்க அப்படி என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்பொழுது நாங்கள் அளவெட்டி என்கின்ற ஊரில் நிற்கிறோம். இங்கேயும் வந்து கிடாய்களை வந்து காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம். சில இடங்கள்ல பாடல்கள் வந்து போட்டிருப்பினோம். வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வீட்டுக்கு முன்னாலேயே வந்து ஆடுகளை வந்து காட்சிப்படுத்தி இருப்பாங்க. அதுவும் அதை பார்க்கறதுக்கு வந்து மக்கள் கூட்டமாக வருவாங்க. இப்போ தான் வந்து நிற்கிறாங்க. இரவு 9 மணி. இப்பொழுது இரவு 9 மணி. நாங்கள் ஆடை பார்த்து நிற்கிறோம். ஆடை பாருங்க எப்படி இருக்குன்னு. கிடாய் என்று சொல்வது ரெண்டு அம்மா, ரெண்டும் பெருசு. இங்காலே உண்டு அங்காலே உண்டு. இப்போ நீங்கள் பார்க்குற ஆடு 3 வருஷமாக இவர்கள் வந்து வளர்த்த ஆடு, இந்த வீட்டிலேயே வளர்த்த ஆடு. இதன் இனத்துக்கு பேர் வந்து ஜமுனா பேரி. கிட்டத்தட்ட இதன் உயரம் ஒரு 4 அடிக்கு மேலே இருக்கும். இதில் வந்து பார்த்தா கருப்பு மற்றும் வெள்ளை நிற ஆடுகளை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆடுகளை இங்கே வந்துருக்கிற மக்களும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு கயிறு ஒன்று கட்டியிருப்பினோம், இதுக்கு இங்கால வரையலாது. அதோட இதில் ஒரு ஆடு இருக்குது, ஒரு மென்னிறமான ஒரு மண்ணிற கலர் பாருங்க. இப்போ கொஞ்சம் கீழே இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஆடு வடிவாக தெரியுமன்றதால உங்களுக்கு கொஞ்சம் அந்த டொப் ஆங்கிள்னு சொல்லுவாங்களா, அந்த ஆங்கிள் காட்டுறேன். 3 வருஷம் வளர்த்துருக்கணும். இதுக்கு உணவு இலை குள்ள பெரும்பாலும் போட மாட்டேனும். இந்த பெரு உளுந்து தானிய வகை தான் உணவுகளை வந்து வழங்கிக்கணும். ஸோ இங்கே இருந்து நாங்கள் துவங்குறோம். முதலாவது வீட்டில் இருந்து நாங்கள் இப்போ பார்த்துட்டு இனி அடுத்த வீட்டுக்கு வந்து போக போகிறோம். இந்த வீட்டிலேருந்து வெளிக்கிட்டோம். முக்கியமாக ஆடு பார்க்க வாரீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு ஆளோட வாரது நல்லம். வாகனங்கள் வந்து அதிகளவாக இருக்கும். இன்னும் உள்ளே போக போக பல விஷயங்கள் இருக்குது. அதனாலவா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பல கிராமங்களில் ஆடுகளை வந்து காட்சிப்படுத்தியிருக்கணும். கவுனாவத்த வேள்வி பிரபல்யமான ஒரு பாரம்பரிய மிக்க ஒரு ஆலயம். ஸோ அந்த ஆலயத்துக்கான வேள்விக்காக இப்போ நாங்கள் இன்னும் உள்ளே போய் கொண்டிருக்கிறோம் ஆடுகளை பார்க்கறதுக்காண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு வீட்டுக்கு வந்திருக்கிறோம். வீடு இரு மரங்களையும் வந்து இப்படி வாகனங்களை விட்டுட்டு மக்கள் பார்த்து கொண்டிருப்பாங்க. பாருங்க, உள்ளே எவ்வளோ பேர் நிற்கணும்னு பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஆடு ஒரு வித்தியாசமான ஆடு. இது ஒரு கலப்பு இனம், வித்தியாசமான ஆட்டை வந்து இதில் காட்சிப்படுத்தியிருக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் மக்கள் எல்லாம் வந்து வியந்து போய் பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல கிளீனாக இருக்குது இந்த ஆடு, நீட்டாக இருக்குது இந்த ஆட்டை பாருங்க. அதோட இந்த ஆடு அப்படி இந்த அளவுக்கு இருக்குது உயரம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஆடு அப்படி ஆலயத்துக்கு அப்படியே கொண்டு செல்வார்கள். பார்க்கவே பிரமிப்பாக இருக்கு. இப்போ என்னென்னா இந்த ஆட்டை பற்றி ஒரு சில கேள்விகள் அந்த உரிமையாளர்கிட்ட வந்து நாங்கள் கேட்க போகிறோம். வணக்கம், உங்களுடைய பெயர்?
வேலுப்பிள்ளை தினேஷ்.
நீங்கள் காட்டியிருக்கிற இந்த ஆடு இப்போ மக்களை காட்சிப்படுத்துறீங்க, எத்தனை வருஷம் வழக்கம் உங்களுக்கு ஆயிடுச்சு?
இது நான் 60 நாள் தான் வளர்த்திருக்கிறோம். 60 நாள் தான் தீத்தி வளர்த்திருக்கிறோம். இது 2.5 வரையும் வயது.
2.5 வருஷம்.
2.5 வயது.
இந்த ஆடு இனத்தினுடைய பேர் என்ன? எப்படி வாங்க?
இது சணல் ஆட்டுக்கு பிறந்த சணல் கிளப்பு.
சணல் கிளப்பு.
கிளப்பு யமுனா பாரியில் சணல் கிளப்பு.
ஆடுன முகத்தை பாருங்க, அப்படியே ஆடு எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், சிங்கம் வேற நிற்குது ஆடு. நீங்க சணல்லாம் காட்சிப்படுத்துற நீங்கள், நான் வாரேன், நான் ஒரு வருஷம் உங்களோட வீட்டில். இது ஏன் இப்படி செய்வதற்குரிய காரணம் என்ன?
இது நாங்கள் அப்பா அந்த காலத்தில் துவங்கி பரம்பரையாக கவுனாத்த வைரவருக்கு ஒவ்வொரு கடை வெட்டுறோம். நான். இது நாங்கள் நேர்த்திக்காக உங்களோட பாரம்பரியமாக செய்து கொண்டு வாரோம்.
4 சான் உயரம், நல்ல வெண்மையான வெள்ளை கலர் ஆடு, பார்க்கவே நல்லா இருக்கு. மக்களும் வந்து வந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
இருக்கிற உளுந்து, கடலை, அரிசி, சணல் கொட்டை அடித்து ஊற விட்டு விட்டு பிலாப்பழத்தில் வடிவாக கொடுத்து இதுவரையும் ஒரு வருத்தம் இல்லை. இவ்வளோ காலம் நீக்க நீக்க.
நீ நிற்கிறேன், ஆளை பார்க்கவே தெரியுது, நல்ல அழகா இருக்கு. நன்றி, உங்களை சந்திச்சது சந்தோஷம். VITHUDOT மக்களே பாருங்க, இப்படி வீதியிலையெல்லாம் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். மக்களெல்லாம் அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே நாங்கள் இன்னும் கிராமத்துக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். மக்களை பாருங்க, வேள்வி பார்க்கறதுக்கு ஒரு ஒரு வீதிக்குள்ள ஆலயம் வந்து போய் கொண்டிருக்கிறோம். அதோட மக்களும் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படித்தான் நாங்கள் வேள்விக்கு வந்து போகிறது. இப்போ வந்து நேரம் 9:30 இரவு. இந்த இரவிலேயும் பாருங்க, சின்ன சின்ன வாகனங்கள் போய் கொண்டிருக்குது. உள்ள போகத்தான் இன்னும் பயங்கர விஷயங்கள் நீங்க பார்க்க போறீங்க. அடேங்கப்பா, லைட்டை பாருங்க. வீதிகளில் இப்படி வந்து வர்ண விளக்குகளை ஒளிர விட்டுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து இப்படி வந்து அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். அந்த அந்த வேள்வி விழாவை வந்து எப்படி கொண்டாடுறார்கள் என்று சொல்லி பாருங்க. பாடல்கள் எல்லாம் சத்தம் கேட்குது.
வீதியில வந்து வாகனங்கள் எல்லாம் நிற்குது, உள்ள வந்து பாட்டு போய் கொண்டு இருக்குது. சரி, இப்போ இங்கேயும் வந்து உள்ளுக்கு எப்படியான ஆடு காட்சிப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி உள்ள போய் பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். முக்கியமா இங்க வந்து பாடல்கள் எல்லாம் போடுவினோம், பாட்டு போட்டிருக்கணும். அதோட அப்படியே உள்ள போய் பாருங்க. ஆட்டை வந்து இப்படித்தான் மக்கள் பார்த்து கொண்டிருப்பாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா இப்படித்தான் பார்க்கணும். சரி, இங்க எப்படியான ஆடுன்னு சொல்லி உள்ள போய் பார்க்க போறோம். இதுல ஒரு ஆடு ஒன்று காட்சிப்படுத்திருக்கணும். கிட்டத்தட்ட இந்த ஐயாண்ட நெஞ்சல உயரம், அது கொஞ்சம் பதிஞ்சிட்டுது. அதோட ஆட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆட்டுக்கு வந்து தங்க செயின் வந்து போட்டிருக்கணும். அப்படியே செயினை பாருங்க எப்படி இருக்குன்னு. வாவ், ஆட்டுக்கு வந்து அப்படியே தங்க செயின். கிட்டத்தட்ட இது எவ்வளவு காலம் வழக்கு எடுத்தது உங்களுக்கு? எவ்வளவு காலம் எடுத்தது வழக்கு? ஒரு வருஷம் எடுத்துச்சாம் இந்த ஆட்டை வளர்க்குறதுக்கு. ஆட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ எல்லாம் உள்ள பார்க்கறது கஷ்டம். நாங்கள் வந்து உள்ள வந்து நிற்கிறோம் பார்க்கறதுக்காண்டி. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஆடு, இது வந்து சணல். ஸோ அந்த ஆடு வந்து அப்படியே கீழே இருக்குது. எவ்வளோ பேர் வெளியில இருந்து ஆடுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. அதோட இதுலேயும் ஒரு ஆடு இருக்குது. மொத்தம் 3 ஆடுகளை வந்து இங்கே காட்சிப்படுத்தினோம். ஆலடி சந்திக்கு வந்து விட்டோம். இதுதான் ஆலடி சந்தி என்றது. இப்போ வேள்வி வந்து பிரபல்யமாக நடக்கிற சந்தி. அதாவது இந்த நிற்கிற சந்தியில் வந்து பார்த்தோம்னு சொன்னாலே இதெல்லாம் வேள்விக்காக இப்படி தான் கடைகள் எல்லாம் வந்து திறந்திருக்கணும். இப்போ இங்கே வந்து இப்போ நீங்கள் பார்த்ததை விட இன்னும் பலவிதமான வித்தியாசமான ஆடுகளை வந்து பார்க்க போகிறீங்க. பாருங்க, உங்களை பார்த்தாலே தெரியும் வாகனங்கள் எல்லாம் இப்படி தான் வந்து இரண்டு கரையிலையும் விட்டுட்டு ஆடுகளை வந்து காட்சிப்படுத்துவார்கள். ரைட், இப்போ நாங்கள் இங்கே அங்கே அங்கே என்றெல்லாம் ஒரு ஒரு வீடுகளுக்குள்ளே போக போகிறோம். இரவில் மக்கள் எவ்வளோ பேர் அந்த கிடாய் ஆடுகளை வந்து காட்சி, அதாவது அதை பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல்ல இங்கே ஒரு வீடு இருக்குது. ஸோ இங்கே போய் உள்ளே போய் ஆடுகளை பார்க்க போகிறோம். ஸோ இங்கே இப்படி தான் இருக்குது மக்களை பாருங்க. உங்களுக்கு என்ன ஒரு வித்தியாசமான விஷயம் ஒன்று ஆட்டுறேன்னு இந்த ஊரில் நீங்கள் அதை பார்க்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு. இப்படி பாடெல்லாம் போடுகிறோம், நல்லா இருக்கு. மொத்தம் 4 ஆடுகள் வந்து காட்சிப்படுத்திருக்கணும். இங்கே இதில் ஒரு ஆடு, ஆடை பாருங்க. அதே மாதிரி இங்கே ஒரு ஆடு, இங்கே இதுலேயே ஒரு ஆடு. இது வந்து சணல், இதுக்கு பேர். அதே மாதிரி இதுலேயே ஒரு ஆடு. ஆட்டை பாருங்க, இல்லை கம்பீரம் மாதிரி நிற்கிது, அதாவது கம்பீரமாக நிற்கிது ஆடு. ஸோ இதுதான் மக்கள் வியந்து போய் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து கிட்டவா பார்க்குறோம். எங்களை காணொலி எடுக்கிறதால உள்ளே வந்து எடுக்கிறதுக்கு சரியான அனுமதி.
இப்போ வந்து ஆட்டை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இங்கே பார்க்குற ஆடுகளை வந்து விலை பேச வருவினம், இங்கே கொடுக்குறதா இல்லை கோயிலில் கொடுக்குறதாண்டெல்லாம் கேட்க வருவினம். இப்படி பல சுவாரஸ்யங்கள் வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கும். ஸோ இங்கே அடுத்த ஆட்டை பாருங்க. இதெல்லாம் இதை நேராக வந்து பார்க்க அப்படியே ஒரு கொடுப்பனை வேணும் அப்படி இருக்கும். ஒரு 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 சிங்கம் மாதிரி, ஒரு ஒட்டகம் மாதிரி இருக்கும் அந்த ஆடுகள் உயரம். கீரிமலை ஆலடியில் ஆடுகள் எப்படி காட்சிப்படுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சில வார்த்தைகள் அவர்களோட கேட்க போகிறோம். அண்ணா, உங்களோட பேர்?
சார் என்ற பேர்.
உங்களோட பேர்?
பிரசன்னா.
இதில் எத்தனை வகையான ஆடுகள் காட்சிப்படுத்திருக்கிறீங்க?
இது இல்லை, எல்லாமே ஒரே இனம்தான். ஒரு யமுனா பேர் இனம் தானே.
யமுனா பெரிய தான் எல்லாம்.
எல்லாம் சைஸ் இருக்கா?
இதில் ஒரு ஒரு சைஸ் நிற்கிது.
ஓகே,
கிட்டத்தட்ட எங்களுக்கு வளர்க்குறதுக்கு மேக்சிமம் சின்னலேருந்து வளர்க்குறதா இருந்தால் ஒரு 3 வருஷம் பிடிக்கும்.
3 வருஷம் இருக்கு.
3 வருஷம் பிடிக்கும். இதுகளெல்லாம் நாங்கள் கொண்டு வந்து இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு மேலே கொண்டு வந்து வளர்த்து வளர்த்து கோயில் நேர்த்திக்காக பைரவருக்கு வளர்க்குறோம்.
ஓகே, இப்போ நீங்கள் காட்சிப்படுத்திருக்கிற இந்த ஆடுகள் அண்ணளவா வளர்க்குறதுக்கு எவ்வளோ காலம் எடுத்துச்சு?
எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் வேணும். பட் இப்போ அந்த கோயிலுக்கு நேர்த்தி வச்சு நாங்கள் வளர்க்க துவங்குறோம்னா மேக்சிமம் ஒரு 4 மாதம். 4 மாதம் அதோட மினக்கடை வேணும்.
4 மாதம். அண்ணளவா எனக்கு பெருமதி சொல்ல முடியுமா? இத்தனை லட்சம் செலவழிந்தது, இத்தனை கோடிகள்னு சொல்லலாம்.
செலவழிச்ச லட்சம் கணக்கு பார்க்குறேன் இல்லை, அவிட்ட விலையே 9 லட்சத்துக்கு அவிட்டேன்.
பார்க்கு 2 கிடாயும் இந்த ரெண்டும் 9 லட்சத்துக்கு
ரெண்டு ரெண்டு இதுவும் இதுவும் அவிட்ட 9 9
9 லட்சத்துக்கு நீங்கள் வாங்கினீங்க.
வாங்கினாங்க.
வாங்கினா ஒரு மாதிரி வேறு.
ஆனால் இப்போ பெருமதி வேறு என்ன? இப்போ பெருமதி வேறு.
நான் அவிட்ட செலவு கணக்கு பார்க்குறேன்.
ஓகே, எனக்கு சுவாரஸ்யமான ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இந்த ஆடுகள் பார்க்க வராக்கள் உங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்பினோம்? அதை விட இந்த வியாபாரிகளும் பெருவினம் இல்லை, என்ன கேட்பினோம்? இப்போ நீங்களாம் போய் போய் எல்லாம் கதைச்சு கொண்டு இருந்தீங்க ரகசியமா, என்ன கதைக்கிறீங்க?
அது தெரிஞ்சாக்களெல்லாம் அங்கே கதைக்கிறேன்.
என்ன கேட்பினோம்?
இப்படி நல்லா நிற்கணும்னு சொல்கிறதும் இருக்கிறேன். அப்படி எல்லாம் இருக்குன்னா இவ்வளோ நல்ல ஒரு அம்பு அப்படி ஒரு இதெல்லாம் பார்த்துருக்கிறேன்.
ஓகே,
சைஸ் எல்லாம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க.
சைஸ் ஒரு ஷேப்பு பார்க்குறது.
இப்போ நாங்கள் மீனாக்காட்டு வளர்த்ததுக்கு அவங்க வந்து சரியான முறையில் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க சொல்கிற இதில் தான் தீர்மானம் எடுப்பாங்க.
சபையில் என்ன வருதோ அதுதான் தீர்மானம்.
அதுதான் தீர்மானம்.
தீர்மானம்.
நாங்கள் வச்சு செல்லாதானே, நாங்கள் கேட்குற இது வராது.
ஓகே, மற்றது இது இப்போ அடுத்த கட்டமாக கோயிலுக்கு எத்தனை மணிக்கு கொண்டு போக போறீங்க, என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் ஒரு மேக்சிமம் மார்னிங் எத்தனை மணி ஒரு 2:30க்கு அப்படி ஏற்றுவோம்.
ரெண்டரைக்கு ரெண்டரைக்கு.
ஏற்றிட்டு கோயில் அடிக்க ஒரு 3, 3:30க்கு போயிடுவோம். போயிட்டு பிறகு நாங்கள் கோயிலை வளர்த்த நேர்த்திக்கிட்டாதானே ஒருக்கா சுற்றிட்டு அவருக்கு கற்பூரம் விபூதி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு காலை அடிக்கு வெட்டுற இடத்துக்கு கொண்டு போவோம்.
சுற்றிட்டு வெட்டிட்டு அப்படியே அப்புறம் அடுத்த கட்டமாக
அடுத்த கட்டம் அரும்பிலே கேட்டால் நாங்கள் கொடுப்போம்.
கொடுத்துருவோம். ஸோ இதுதான் மகளே பாரம்பரியமாக கவுனாவத்தை பிரம்மாண்டமான அந்த வேள்வி. இப்படி இனி அடுத்தடுத்த வீடுகளுக்கும் போக போகிறோம். உங்களை சந்திச்சது சந்தோஷம் அண்ணா.
சந்தோஷம்.
நன்றி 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 அண்ணா, நன்றி. கொஞ்சம் அப்படியே உள்ளே வந்துட்டோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடுகளை வந்து இப்படியே காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது வந்து ஒரு கடை. கடைக்கு முன்னால் அவை நேத்திக்காக ஆடுகளை வந்து பாருங்க. இப்போ வந்து வித்தியாசமாக அவர்கள் அந்த நேத்திக்காக வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இப்படி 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 இன்னும் அதிகளவான விஷயங்கள் உள்ள இருக்குது. இப்போ நாங்கள் மெயினான இடத்துல நிற்கிறோம். இறுதியாக தான் நாங்கள் வந்து கோயிலை பார்க்க போகிறோம். நன்றி. கடைசியாக தான் நாங்கள் கோயில் பார்க்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்கும் மகளே. இப்போ பாருங்க, எல்லாம் பயங்கர பிஸி. எல்லாருமே போயிட்டு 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 வந்து கொண்டிருக்கீங்கன்னா ஸோ அப்படி இன்னும் நாங்கள் உள்ளே போக போகிறோம். வேணாமே இன்னும் உள்ளே போயிட்டு வர எனக்கு வாகனம் ஓடிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் உள்ளே போய் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தினுடைய கிராமங்களில் என்ன நடக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த டிராக்டரில் தான் கொண்டு போக போயினோம். விடிய வெள்ளனை இதெல்லாம் நாடுகளை வந்து கொண்டு போயினோம். வர்ண விளக்கெல்லாம் போட்டு போகணும். சரி, இப்போ நாங்கள் அப்படியே உள்ளே போகிறோம். இப்படி தான் போகணும். வேலிகளில் வந்து விளக்கு எல்லாம் கட்டியிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஜமுனா பாரி ஆடு. ஜமுனா பாரி தானே என்ன? ஜமுனா பாரி பார்த்துட்டு இருக்கிறோம். பாருங்கள், வெண்மையான ஆடு. அதுண்ட என்ன சொல்கிறது கூட வெள்ளை கலரில் நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். நல்ல க்ளீனாக இருக்குது. நல்ல நீட்டாக வந்து ஆட்டை வந்து வச்சிருக்கணும். அதோட வந்து ரெண்டு ஆடுகள், இங்கேயும் ஒரு ஆடு இருக்குது. இதுவும் ஜமுனா பாரி இனம் தான். இது ஒரு கருப்பு மண்ணிறமும் கலந்த ஆடு. ஸோ இதை வந்து மக்கள் வியந்து பார்த்து கொண்டிருக்கணும். இங்கே பாருங்கள், கிட்ட கொண்டாங்க. இங்கே முன்னுக்கு அது முடிய பாருங்க. சரி, கிளம்பி போயிருக்கு. சிங்கம் வேறு கிளம்பி போயிருக்கு. நல்ல காது. விரவிரவாக காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆட்டுகளை. அதாவது வித்தியாசமான ஆடுகளை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்த்து மிரண்டு விட்டேன் ஆடுகளை பார்த்து. வேள்வி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயாவோட எல்லாம் நிற்கிறோம். நீங்கள் எவிடம் ஐயா?
நான்
இனிவே எப்படி இருக்கு இந்த ஆடு திருவிழா, வேள்வி திருவிழா
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இந்த வருஷம்?
ம்.
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஆடுகள் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை வகையான ஆடு பார்த்துட்டீங்க இது வரைக்கும்?
ஒரு 10 வீதம்.
10 விதமான ஆடுகள் பார்த்துட்டாராம். நாங்களும் அதே மாதிரி தான் பார்த்து நிற்கிறோம். நன்றி. அப்படியே வாங்க மக்களே. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். முன்னுக்கு பாருங்க. இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு முன்னால் எப்படி லைட் போட்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லை, எல்லாருமே திரண்டு பார்த்து கொண்டிருக்கணும். இங்கே பெண்களும் நிற்கிறாங்க, ஆண்களும் நிற்கிறாங்க. ஓகே, இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போக போகிறோம். ஸோ வீட்டுக்குள்ளே இது ஒவ்வொரு வருஷமும் இவர்கள் காட்சிப்படுத்துவார்கள். இந்த வருஷம் இவர்கள் என்ன வகையான ஆட்டை காட்சிப்படுத்துகிறார்கள் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இவ்வளோ மக்கள் பாருங்க, வீட்டுக்கு முன்னால் பார்த்து கொண்டிருக்கணும். ஆடு பார்க்க வந்தேன். ஒரு கிடாய் ஆடு பொம்மை குட்டி மாதிரி இருக்குது. சரியா பொம்மை குட்டி தான். பாருங்க, ஆளை பாருங்க, நல்லா கிட்ட ஜூம் பண்ணி காட்டுங்க. முதல்ல ஆடுன கொம்பை பாருங்க. இந்த கொம்பை பாருங்க எப்படி. இப்போ ஆட்டை தொட்டு காட்டலாம இருக்கு. ஏன்னா யூடியூப் வந்து ஜெலோ கண்டென்ட் போடுறபடியால் தொடையலாம. இப்போ இது வந்து நான் பார்த்ததில் எனக்கு பிடிச்ச ஆடுன்றபடியால் உங்களுக்கு நான் திருப்பி ஒருக்கா வடிவாக காட்டுறேன். பாருங்க, அவர்கள் எவ்வளோ நீட்டாக வச்சிருக்காங்கன்னு சொல்லி. ஒரு சின்ன நாய்க்குட்டி எப்படி இருக்குமோ, பொமேரியன் நாய்க்குட்டி வந்து மாதிரி இருக்குது இந்த ஆடு. ஸோ நல்லா நீட்டாக நல்ல துப்புரவாக க்ளீனாக வந்து வச்சிருக்கணும். அவர் வந்து கேமராவுக்கு ரியாக்ட் பண்ணுறாரு ஆள். ஓகே, முன்னுக்கு முகத்தை பாருங்க.
எங்கே இழுக்கணும் மக்களே ஆட்டை பார்த்து கொண்டு பன்னாலை, யாழ்ப்பாணம் பன்னாலை என்கிற கிராமத்துக்கு வந்துட்டோம். இந்த ஆடுகளை பராமரித்து வளர்க்குறது இவர் தான். ஸோ இது என்ன வகையான ஆடு?
இது சணல்.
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 இப்போ இது சணல் ஆடு. இது ஒரு பொமேரியன் நாய்க்குட்டி மாதிரி தான் இந்த ஆடு. ஸோ இவ்வளவு துப்புரவாக இருக்கு, என்ன காரணம்?
இது நாங்கள் துப்புரவா அவ்வளோது வளர்க்குறோம். நடுகளும் சீப்பு போட்டு இழுத்து அவ்வளோது துப்புரவாக தான் வளர்க்குறோம்.
ஓகே, சீப்பெல்லாம் போட்டு இழுப்பீங்களா?
ஓ, சீப்பெல்லாம் போட்டு இழுத்து சிக்க ஒன்றும் இல்லாமல் ஆக்கி தான் நடுவில் முதல் நடு.
ஆ, இல்லை, நல்ல நான் இதுவரை பார்த்த ஆடுலேயே நல்ல நீட்டாக க்ளீனாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இது எவ்வளவு காலம் உங்களுக்கு வளர்க்க எடுத்தது?
இது இப்போ 3 வருஷமாக நிற்கிது. இந்த 3 வருஷமாக நிற்கிது.
3 வருஷம்
குட்டியிலேருந்து நிற்கிது.
குட்டியில இருந்து இப்போ இப்போ இருக்கிறா.
ம் ம்
ஓகே, இப்போ நீங்கள் வளர்த்து இதை வந்து என்ன காரணத்துக்காக காட்சிப்படுத்திருக்கிறீங்க?
இது வந்து கோயில் நேர்த்திக்கு எங்களுக்கு கோயில் நேர்த்திக்காண்டி நாங்கள் காட்சிப்படுத்தி கோயிலுக்கு கொண்டு விட்டுறது.
காரணம் என்ன?
அது இப்போ வருஷம் இப்போ 6 வருஷமாக வளர்க்குறோம். அண்ணா காணாம வேறு.
கவுனாவத்தை வேறு பாரம்பரியமாக இவர்கள் ஒரு வருஷம் காட்சிப்படுத்துவாங்க ஆடுகளை. மொத்தம் 2 ஆடுகள். இங்கே வாங்க, இன்னொரு வகையான ஆடு. இது இது இதை பற்றி சொல்லுங்கள், இந்த ஆட்டை பற்றி.
இது வந்து சணல் கலப்பு.
ஆ,
இப்போ கலப்பினம் சணல் மற்ற ஜமுனா பெரியார் கலப்பினம்.
ஓகே.
அது கொஞ்சம் உயரமாக இருக்குது. சணல் அம்சம் அமைப்பு தான்.
மொத்தம் இந்த 2 ஆடுகளையும் வளர்க்க எத்தனை லட்சம் உங்களுக்கு செலவாயிடுச்சு?
இது இப்போ எங்களுக்கு செலவு கூடத்தான் முடியும்.
அண்ணளவா
ஆனால் நாங்கள் அவ்வளோத்துக்கு தண்டையில் இது கோயில் நேர்த்திக்காண்டி நாங்கள் செய்கிற ஒரு விஷயம்.
சொல்கிறீங்களே.
மற்றபடி வளர்ப்புக்கு பார்த்தாலும் எங்களுக்கு நியாயமான காசு முடியும்.
ஸோ உண்மையிலேயே பல லட்சங்கள் செலவழித்து தான் அவர்கள் இப்படி செய்வார்கள். உங்களுக்கு பார்த்தா தெரியும், வீட்டுக்கு முன்னால் இப்படி கீழே வந்து நெல் உமி போட்டு ஆளை வந்து காட்சிப்படுத்தியிருக்கு. இனி காலமை வந்து கொண்டு போய்
கொண்டு போய் இப்போ இரவு கொண்டு போவோம் 12 மணிக்கு 1 மணிக்கு.
12 மணிக்கு இப்போ எல்லாம் கொண்டு போக போயினோம். ஸோ இப்படியான பல காட்சிகள். அதிலேயும் எனக்கு நான் பார்த்து வியந்த ஆடு இந்த ஆடு. கிடாய் ஆடுகள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிடாய் ஆடுகள் பார்ப்பது இப்படித்தான் கிராமங்கள் வந்து இருக்கும் பாருங்கள். வர்ண விளக்குகள் போட்டு இங்கே ஒரு கேன்டீன் இருக்குது, சின்ன சின்ன கடைகள் இருக்குது. வந்தால் நீங்கள் டீ இதெல்லாம் குடிக்கலாம். பொதுமக்கள் அதுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ அடுத்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இரவில கிராமங்கள் எப்படி இருக்கிறது என்பதையும் ரசித்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். அங்கே பாருங்க, எல்லாம் அந்த வெளிச்சம் தெரியுது பாருங்க. அங்கெல்லாம் வந்து ஆடுகள் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. கிராமங்களுக்குள்ள பாருங்க. இப்போ நீங்கள் வாருங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாகனங்களை வந்து இப்படி தான் பார்க் பண்ணணும். இப்போ எங்களோட வாகனம் டிரைவர். ஸோ இந்த இதுக்கு வந்து ஒரு ஆள் தேவையானபடியெல்லாம் தம்பியை கூட்டிகிட்டு வந்தா நீங்கள் இப்படி தான் விடணும் வாகனங்களை. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, இப்போ நாங்கள் அங்கே இருந்து அப்படியே வந்தோம். இப்போ உள்ளே போக போகிறோம். இப்போ இந்த மேசை இருக்குல்ல, இதை தான் டிராக்டரில் வந்து ஏற்றி விடணும். ஏற்றி இதுக்கு மேலே ஆட்டை வச்சு கொண்டு போவினோம். இப்படியான மேசை, இந்த மேசையெல்லாம் ரொம்ப முக்கியம் இந்த வேள்விக்கு. சரி, இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்க்க போகிறோம். உள்ளே வந்தாச்சு. இப்போ மக்களோட மக்களாக ஆடு பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னா வீடுகளுக்கு முன்னால் அடுத்த வீடு. ஸோ இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் முன்னுக்கு நிற்கணும் பாருங்க. இப்போ இங்கே வந்தால் இப்படி தான் அந்த உணர்வு இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் உள்ளே போகணும். போனால் அப்படியே பாருங்க, அந்த தூரத்தை காட்டியிருப்பேன், இந்த லைட் எரிகிறது. ஸோ இப்படி தான் உள்ளே போய் சரி என்ன ஆடுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் ஒரு கருப்பு கலர் ஆடு, நீண்ட நேரத்துக்கு பிறகு ஒரு கருப்பு கலர் ஆடு பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் உயரத்தை பார்த்தாலே என்னுடைய நெஞ்சளவு உயரத்தில் இந்த ஆடு இருக்குது.
ஆட்டுன்ற உயரத்தை பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜமுனா பாரி போமோம் நான் தான். ஸோ ஆட்டின் உயரத்தை பாருங்க மக்களே. இது நான் பார்த்ததில் உயரமான ஒரு ஆடு. இதுவரை இந்த உயரத்தை பாருங்க, இங்கே இந்த அளவுக்கு இருக்குது. இது கொஞ்சம் இடிக்கையில் கிட்டவா நிற்கிறோம், அதோட கிட்டவா காட்டுங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, முகத்தை பாருங்க. இதுதான் மக்கள் வந்து வியந்து போய் பார்த்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி இங்கே ஆடெல்லாம் பார்க்க வந்துருக்கோம் பாருங்க. ஸோ இதில் இன்னொரு ஆடு இருக்குது, இது ரெண்டாவது ஆடு. இது வெண்மையும் கருப்பும் சேர்ந்த ஒரு கிடாய். கலந்து தலையடி கருப்பா எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கொஞ்சம் உயரம் குறைவு. இது வந்து இப்போ நாங்கள் நிற்கிற ஊருன்ற பேர் என்ன இது? ஊருன்ற பேர் என்ன இது? நவக்கிரி. நவக்கிரி வித்தகபுரம் என்ற இடத்துல தான் நாங்கள் இப்போ ஆடை வந்து பார்த்து நிற்கிறோம். எவ்வளோ பேர் பார்த்து நிற்கிறீங்க? ஆலடி சந்தையில் நிற்கிறோம். இங்கே வந்து மேடை போட்டு ஆட்டை வந்து காட்சி பார்த்துருக்கீங்க. அண்ணா, உங்களோட பேர் என்ன?
கவில.
கபிலன். இல்லை, என்ன வகையான ஆடு?
சணல்.
சணல். ரெண்டு சணல் வகையான ஆடு. நிறைய மக்கள் பார்த்து கொண்டிருக்கணும். எவ்வளோ காலம் எடுத்தது வளர்க்குறதுக்கு?
6 மாதம்.
6 மாதம். இப்போ என்ன தயார்படுத்தி கொண்டிருக்கிறீங்க டிராக்டரில்? அது என்ன, அதை சொல்ல முடியுமா அதை பற்றி?
டிராக்டரில் கட்டியாச்சு, நேத்திக்காக கொண்டு போய் வெட்ட கொண்டு போவோம்.
கட்டியாச்சு. எத்தனை மணிக்கு கொண்டு போகிறீங்க?
இதை 12 மணி 1 மணிக்கு ஏற்றுவோம்.
1 மணிக்கு எதிர்ப்பீங்க. மொத்தம் இப்போ உங்களுக்கு எவ்வளோ செலவழிஞ்சிருக்கு? இந்த மேடை எல்லாம் போட்டுக்கிறீங்க, வர்ண விளக்குகள் கட்டியிருக்கிறீங்க.
அதெல்லாம் கணக்கு இல்லை, அது கணக்கு இல்லை,
அண்ணளவா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது, கணக்கு இல்லை. இங்கே எல்லாரும் இப்போ சொல்கிற ஒரு பதில், செலவு கேட்டால் கணக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் அதை மிஞ்சி செலவழிப்பார்கள். அது லட்சங்கள் தாண்டி போகும் அப்படியே.
அது ஒரு ஆசை, இவ்வளோ ஆசைக்கான செலவழிக்கிறது.
ஐயா, அந்த ஒரு விருப்பத்துக்காண்டி அதை செய்து கொண்டிருக்கிறார்கள், பாரம்பரியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ 2 ஆடுகள் சணல், அந்த ரெண்டையும் பார்த்துட்டோம். ரொம்ப நன்றி அண்ணா, சந்திச்சது சந்தோஷம். இப்போ என்னண்டா, எப்படி காட்சிப்படுத்தின கிடாய்களை ஆலயத்துக்கு கொண்டு போகிறார்கள் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது எனக்கு உண்மையிலே அதிர்ஷ்டத்திலே இந்த காணொலி எனக்கு கிடைச்சிருக்கு. ஏன்டா 12 மணிக்கு தான் கொண்டு போவார்கள். இப்போ ஒரு 11 மணி ஆயிட்டுது. இப்போ பாருங்க, இந்த கொண்டு போகிறார்கள். இப்படிதான் கொண்டு போவார்கள். வர்ண விளக்குகளை டிராக்டரில் கட்டி இப்படி கொண்டு போவார்கள். பாருங்க பாருங்க எப்படி கொண்டு செல்கின்றார்கள் என்று சொல்லி. இப்பொழுது நாங்கள் ஆலயத்துக்கு செல்கிற அந்த சந்திக்கு வந்துட்டோம். இதால தான் ஆலயத்துக்கு போகிறது. இவ்வளோ மக்கள் இதில் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க.
Kavunavathai Narasinga Vairavar ஆலயம், அருகம்பனை அந்திரானை வருடாந்தம் மரபு வழி வேள்வி பொங்கல். பாருங்க, இதில் எழுதியிருக்கணும் வேள்வி பொங்கல் 14/6/2025 சனிக்கிழமை. உள்ள பூஜைகள் எல்லாம் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கும். ஆலயங்களுக்குள்ள எப்படி ஆடுகளை கொண்டு போகிறார்கள்னு சொல்லி பாருங்க. ஊர்வலமாக ஆடுகளுக்கு மாலையெல்லாம் போட்டு இப்படி கொண்டு போவார்கள். இப்படி பல விஷயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். இதால் தான் ஆலயத்துக்குள்ளே நாங்கள் போகிறது. கோயிலுக்கு போகிற வழியில் எவ்வளவு வாகனங்கள் வந்து பாருங்க. இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகும் முதல் காணொலியை வந்து பகுதி ஒன்று இதோடைய நாங்கள் முடிப்போம். பகுதி ரெண்டில் இந்த ஆலயத்துக்குள்ளே எப்படி இருக்குது, இப்போ நீங்கள் பார்த்த ஆடுகள் எல்லாம் எப்படி கொண்டு வருவார்கள், அந்த அதிகாலை 2 மணிக்கு அந்த ஆலயத்தில் எப்படியான சடங்குகள் நடக்கும், என்ன நடக்கும், வேள்வி வெற்று இடங்கள் எப்படி இருக்கும் என்று சொல்லி பகுதி 2 பார்க்கலாம். அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன் என்று உங்களை மனதில் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்க. அடுத்த காணொலி மிகச் சிறப்பாக வரும், காத்திருங்க.